அன்பான துளாராசி அன்பர்களுக்கு, துலா லக்னக்காரர்களுக்கு, Thinaboomi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த சோபகிருது வருஷம் தை மாதம்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள தை மாதம் இருபத்தொம்பது நாட்கள். தை மாதம் உங்களுடைய ராசிக்கு நான்காவது மாதமாக நான்காவது இடத்துல சூரியன் இருக்கக்கூடியதும், ஐந்தாம் இடத்துல சனி இருக்கக்கூடியதும், ஆறாம் இடத்துல ராகு இருக்கக்கூடியதும், ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடியதும், பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடியதுமான ஒரு கிரக அமைப்பு. மற்றபடி சந்திரனும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துலேயே சந்திரன் ஆரம்பித்து ஒரு மாதம் பூரா சுற்றி வர்றது. துன்பப்பட்டு, துயரப்பட்டு, துக்கப்பட்டு, வேதனைப்பட்டுன்னு சொல்லி அதில் நிறைய பட்டுக்கள் சொல்லுவாங்க. ஆனால் பட்டு பட்டுன்னாலும் அந்த பட்டுக்கு பல காரணங்கள் இருக்குது. பட்டுன்னா நம்ம பட்டு புடவை சில்க்குக்கு சொல்கிறோம். பட்டுன்னா ஒரு இடத்துல டச் பண்ணி போகிறதுக்கு பட்டுன்னு சொல்கிறோம். அதை மட்டுமே மையமாக வச்சு செய்யக்கூடியது. துலா ராசிக்கு எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ நான் சொன்ன பாடல் வரி கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ நல்ல நேரம். குரு பகவான் ஏழுலேருந்து சரியான நல்ல ஒரு மேம்போக்கான ஒரு நல்ல ஒரு வளர்ந்து வரக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய எல்லா விதத்திலையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்து உங்கள் ராசியை புண்ணியமாக்கி புனிதமாக்கி இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த குருவனுடைய இடத்துல அந்த குரு இருக்கார். ஆனால் அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு, நல்லது. அப்படி இருந்து ஏன் வந்து பல நபர்களுக்கு சில கட்டங்களை இது வருது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல இருக்குது. பொதுவாக துலா ராசிக்கு ரொம்ப அருமை, அமோகம், சூப்பர், ராஜயோகம், விபரீத யாஜயோகம், அள்ளி அள்ளி கொடுக்கும் சக்கரவர்த்தி யோகம், என்னென்னமோ சொல்லுவாங்க. எல்லா பல ஜோசியர்கள் பல மாதிரி உங்களுக்கு பெரிய புகழாரத்தை தான் சூட்டுறாங்க. இப்போ பன்னெண்டாம் இடத்துல ஆரம்பித்து ஏழாம் இடம் வரைக்கும் கிரகங்கள் இருக்கே, கிரகமாலிகா யோகம். ஒரு ஒரு கிரகங்களும் தன்னால் முடிந்த அளவு நல்லதை செய்யும். கெடுதலை செய்யக்கூடிய கிரகங்களை தவிடுபடியாக்கக்கூடியதான் இந்த குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறது. பத்தாவதுக்கு சனி பெயர்ச்சி ஆகி அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார். ஐந்தாம் இடத்துல இருந்தால் பிள்ளைகள் நல்லவர்களா கெட்டவர்களா, நல்ல முறைக்கு வருவாங்களா இல்லை இப்படித்தான் இருப்பாங்களா, நம்ம தினம் அவங்கள நினச்சி நினச்சி வருத்தப்படணுமா அப்படிங்கிற ஒரு ஒரு டெஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டில் கொடுக்கக்கூடிய முறையில் இந்த மா இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிடுவார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளும் சரி, அவர்களுடைய பட்டு வேதனைப்பட்டுன்னு சொல்லி அதில் நிறைய பட்டுக்கள் சொல்லுவாங்க. ஆனால் பட்டு பட்டுன்னாலும் அந்த பட்டுக்கு பல காரணங்கள் இருக்குது. பட்டுன்னா நம்ம பட்டு புடவை சில்க்குக்கு சொல்கிறோம், பட்டுன்னா ஒரு இடத்துல டச் பண்ணி போகிறதுக்கு பட்டுன்னு சொல்கிறோம். அதை மட்டுமே மையமாக வச்சு செய்யக்கூடியது. துலா ராசிக்கு எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ நான் சொன்ன பாடல் வரி கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ நல்ல நேரம். குரு பகவான் ஏழுலேருந்து சரியான நல்ல ஒரு மேம்போக்கான ஒரு நல்ல ஒரு வளர்ந்து வரக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய எல்லா விதத்திலையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்து உங்கள் ராசியை புண்ணியமாக்கி புனிதமாக்கி இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த குருவனுடைய இடத்துல அந்த குரு இருக்கார். ஆனால் அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு, நல்லது. அப்படி இருந்து ஏன் வந்து பல நபர்களுக்கு சில கட்டங்களை இது வருது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல இருக்குது. பொதுவாக துலா ராசிக்கு ரொம்ப அருமை, அமோகம், சூப்பர், ராஜயோகம், விபரீத யாஜயோகம், அள்ளி அள்ளி கொடுக்கும் சக்கரவர்த்தி யோகம், என்னென்னமோ சொல்லுவாங்க. எல்லா பல ஜோசியர்கள் பல மாதிரி உங்களுக்கு பெரிய புகழாரத்தை தான் சூட்டுறாங்க. இப்போ பன்னெண்டாம் இடத்துல ஆரம்பித்து ஏழாம் இடம் வரைக்கும் கிரகங்கள் இருக்குது. கிரகமாலிகா யோகம். ஒரு ஒரு கிரகங்களும் தன்னால் முடிந்த அளவு நல்லதை செய்யும். கெடுதலை செய்யக்கூடிய கிரகங்களை தவிடுபடியாக்கக்கூடியதான் இந்த குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறது. பத்தாவதுக்கு சனி பெயர்ச்சி ஆகி அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார். ஐந்தாம் இடத்துல இருந்தால் பிள்ளைகள் நல்லவர்களா கெட்டவர்களா, நல்ல முறைக்கு வருவாங்களா இல்லை இப்படித்தான் இருப்பாங்களா, நம்ம தினம் அவங்கள நினச்சி நினச்சி வருத்தப்படணுமா அப்படிங்கிற ஒரு ஒரு டெஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டில் கொடுக்கக்கூடிய முறையில் இந்த மா இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிடுவார்.
அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளும் சரி, அவர்களுடைய பெற்றோர்கள் குழந்தைகளை கவனித்து அவர்களை ஒரு லட்சியவாதியாக ஆக்கக்கூடிய காலகட்டமாக இதை ஆரம்பமாக வச்சுக்கணும். நான் சொல்கிறது ஒரு பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளும் பதினைந்து வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களை பெண் குழந்தைகளுக்கும் இதை வச்சிடணும். இந்த வயசுலேயே அவங்களுக்கு அதை இந்த கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வந்துடணும். இந்த ராசியில் பிறந்த அத்துணை பேர்களுக்கும் வயது வித்தியாசம் இல்லாமல் எந்த வயதுக்காரர்கள் திருமண வயதை திருமண வயதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய வயதிலிருந்து ஐம்பது வயது வரை, இது வரைக்கும் எனக்கு கல்யாணமே ஆகலை, எவ்வளோ நாள் நான் பார்த்துட்டேன், என்னென்னமோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தடை இருந்த ஆண் பெண்களுக்கு திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தைக்கு உண்டான சுப காரியம் நடத்துவதற்கு உண்டான காலம் இந்த மாதத்திலேருந்து ஆரம்பம். அதுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அதனுடைய பார்வையால் உங்களுக்கு இந்த சுப பலனை கொடுக்கிறார். வேலை இல்லாமல் கல்யாணமா? அப்போ கல்யாணம் நடக்கும்னு நான் சொன்னால் அப்போ வேலை கிடைக்கும்னு அர்த்தம். வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் ரொம்ப கனவுல இருந்தவங்க வெளிநாடு போயே தீரணுங்கிறவங்க ஒன்று. ரெண்டாவது, வெளிநாட்டில் இருக்கிற பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இந்த பொண்ணு அங்கே போய் சேரலை, இன்னும் இங்கேயே தான் இருக்குது, விசாவும் இன்னும் இன்னும் சேங்ஷன் ஆகலை, போயிட்டு போயிட்டு வரோம், ஃபெயில் ஆகுது, மாப்பிள்ளை வந்து இன்னும் எங்களுக்கு அந்த உண்டான அந்த குறிப்புகளை அனுப்பலை, கூப்பிட்டுக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதத்துலேருந்து அது ஆரம்பம். கண்டிப்பாக விசா அப்ளிகேஷன் சேங்ஷன் ஆகும். இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண், மனைவியாக இருக்கக்கூடிய பெண் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான விஷயத்தை அவங்க கணவர் செய்து கொடுப்பார். அதுக்கு தான் நான் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சரியான முறையில் தேதி குறித்து கொடுப்பேன். ஆறு மாதம் கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க, ஆறு மாதத்துக்கு வெளிநாட்டில் இருக்காங்க, டெய்லி ஃபோனில் பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. சீக்கிரம் ஆறு மாதம் அவங்க சொன்ன டயத்துக்கு கண்டிப்பாக அதை செய்யணும், நிறைவேறணும். பல அரசாங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு சில தடங்கல்கள் இருக்கும், அதெல்லாம் மீறி ஆறு மாதம்தான் அதிகபட்ச கணக்கு. இல்லை ஒரு ஆறு மாதங்கிறது இன்னொரு ஆறு மாதம் எடுத்துக்கலாம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷமாக, ஒன்றரை வருஷமாக, ரெண்டு வருஷமாக போகாத இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் அதுக்குன்னு சில தேதிகள்லாம் இருக்குது. இவங்க கல்யாணம் பண்ணால் இத்தனை வருஷத்தில், இத்தனை மாதத்தில், இந்த வருடத்துக்குள்ளே அவங்க கணவனோட போய் சேர்ந்துருவாங்க. அவங்களுக்கு அங்கே போன உடனே வேலை கிடைக்கும் அப்படிங்கிற காரணமெல்லாம் நிறைய இருக்குது. அதை நான் வந்து குறிப்பெடுத்து அவங்களுக்கு திருமணத்துக்கு தேதி குறித்து கொடுப்பேன், சங்கடங்களே இல்லாமல். ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு மாதம் கணவனோடு இங்கே இருந்துட்டு ஒரு மாதம் கழித்து அவர் லீவு முடிஞ்சது வேலைக்கு போயிட்டாருன்னா அடுத்து எத்தனை வருஷம் அது தனியாக இருக்கும்? இதை அப்பா அம்மாவை இருக்கப்பட்டவங்க இதை கண்டிப்பாக கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி திருமண தேதியை வைக்கணும். சும்மா எல்லாம் காலண்டரில் பார்த்துட வேண்டியது. சுப முகூர்த்த நாள், மேல் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாளுங்கிறது எதுக்கு அப்படின்னா, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பூமியை நோண்டி தென்னங்கன்று வைக்கிறது, அஸ்திவாரம் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் கீழ்நோக்கு நாள். சமநோக்கு நாளில் இந்த தாரிசு போடுறது, சில விஷயங்களை பண்ணுறது, நம்ம பொதுவான முறையில் பிரயாணங்கள் பண்ணுறது, இதெல்லாம் சில இதெல்லாம் ஒரு ஒரு பிரிவுக்கும் ஒரு ஒரு நாட்கள் கொடுத்துருக்காங்க. அதே போல் கௌரி பஞ்சாங்கம், தனம், லாபம், சோரம், விஷம் அப்படின்லாம் இருக்கும், நட்டம் அப்படின்லாம். அதெல்லாம் வந்து அதிகபட்சம் விவசாயத்துக்கு இந்த கௌரி பஞ்சாங்கம். இதெல்லாம் பார்த்துட்டு இவங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியது. இது லாபம்னு போட்டிருக்கு, இது மேல் நோக்கு நாளாக இருக்குது. மேல் நோக்கு நாள்னு தனிய நாளில் கருமையில் கல்யாணம் பண்ணலாமா? மேல் நோக்குனா கரி நாளில் கல்யாணம் பண்ணலாமா? மேல் நோக்கு நாள் இரண்டாம் இடம் சுத்தம் இல்லாத, இரண்டாம் இடம் சுபகிரகங்கள் இல்லாத இருக்கு இருக்கும்போது அந்த லக்னத்தில் திருமணம் பண்ணலாமா? குடும்பத்துக்கு ரொம்ப லேட்டாக சேர வைக்கும். இல்லை கல்யாணம் ஆகணும்னு நாலு மாதத்தில் சண்டை சச்சரவு கொள்வோம். இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ காலண்டரில் பார்க்க வேண்டியது சுபமுகூர்த்த நாள் எல்லாம் ஒரே நாள். இங்கிலீஷ் இருபத்தி நாலாம் தேதி, தை ஏழாம் தேதின்னா தை ஏழாம் தேதியே எல்லாரும் அந்த தேதியை கேட்க வேண்டியது. அது யாருக்கு ஒத்து வரும் யாருக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லை. சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். நவாம்சத்தில் இருக்கிற கிரகத்தை பார்த்து தான் தேதியை வைக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய ஏழு எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பார்த்து தேதி வைக்கணும். அதுக்கு மேலே தாராபலம், சந்திரபலம் இது எல்லாமே பார்க்கணும். சரி, அந்த மாதிரி பார்த்து செய்து ரொம்ப நாள் தள்ளி இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து சீக்கிரம் வெளிநாடு போய் கணவனோட சேர்ந்து வாழ்க்கை நடத்தக்கூடியது, செட்டில் ஆகக்கூடிய காலம் ஆரம்பம். வெளிநாட்டுக்காக வெளிநாட்டில் வந்து ரொம்ப நாளாக அப்ளிகேஷன் போட்டு வேலைக்காக பல இன்டர்வியூகள் அட்டன் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்கும். குறிப்பாக அப்பா அம்மாவனுடைய அனுசரணை உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். இந்த சொத்து, பூர்வீக சொத்து அல்லது உங்களுக்கு இதுவரைக்கும் கைக்கு வராத அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்காத இடங்களில் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அது இந்த மாதத்தில் உங்களுக்கு தேடி வந்து உங்கள் கையில் ஒப்படைப்பாங்க.
அரசாங்க வகையில் வழக்கு, கோர்ட்டு, கேஸ் இருந்தால் அதை தாமதப்படுத்தணும். அதில் தான் துன்பப்பட்டு துயரப்பட்டு துக்கப்பட்டு இருக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். இதுக்கு out of the court come compromise பண்ணி போகிறது நல்லது. உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், இந்த பிரச்சனையை இதோட இப்படி முடிச்சுக்கலாம் அப்படின்னு. அதே போல் மனைவி கிட்ட, கணவன் மனைவி உறவில் மனைவி கிட்ட கொஞ்சம் சங்கடங்கள் உருவாகும். காரணமே இல்லாமல் சண்டை போடுவாங்க குடும்பத்தில். அதெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் அவங்களுக்கு அதான் இஷ்டம்னா நீ பண்ணிக்கோ, சண்டை போட்டுக்கோ அப்படின்னு மனைவிட்ட சொல்லுங்க. கணவன் சண்டை போட்டுகிட்டே இருக்காருன்னா மனைவி என்ன சொல்லணும்னா, நீங்கள் சண்டை போடுறதுனால ஒன்றும் மாற போகிறது இல்லைங்க, ஏங்க சண்டை போடுறீங்க அப்படின்னு சமாதானப்படுத்திக்கலாம். அதே போல் மாமியார் மாமனார் மாமியார்கிட்ட எந்த பெண்ணுக்காவது சில சிக்கல்கள், அந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு சிக்கல்கள் இருந்தால் அதை பேச்சுவார்த்தை மூலமெல்லாம் தீர்க்க முடியாது. அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்தால் தானாக கடந்து போகும். அவங்களே உங்ககிட்ட சமாதானம் ஆகிடுவாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் உடல் நலனில் கொஞ்சம் இந்த பாடி செக்கப்பு, மருத்துவ சோதனைகள் பண்ணிக்கிறது நல்லது. அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது உடல் பாதிப்பைத்தான், உடல்நிலை பாதிப்பைத்தான் கொடுக்கும் இந்த காலம். அதனால் அதிகமாக திடீர் காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் உடல் வலி, காய்ச்சல், கண் எரிச்சல் இந்த மாதிரிலாம் வரும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நேரங்கட்ட நேரத்தில் இரவில் யாரும் வெளியில் ஒரு பொதுவான ஒரு இடத்துக்கு போகிறதோ, இல்லை ஒரு விசேஷத்துக்கு போகிறதோ, இல்லை சும்மா சுற்றுறதோ இதெல்லாம் தயவு செஞ்சு வேண்டாம். அறுபது வயது மேலே இருக்கிறவங்க அடிக்கடி பிரயாணத்தை செய்ய வேண்டாம். ஒரு இடத்துக்கு போனால் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இருந்துட்டு வர்ற மாதிரி பண்ணுங்க. அதே போல் யாருக்கிட்டேயும் எந்த உதவியும் கேட்காமல் இருப்பது இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் சிறப்பு. அனைத்து வயதினருக்கும் இதுதான் பலன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.